அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்துவிட்டு உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் இந்த ஆண்டு தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவையில் இன்று காலை பதினொன்று முப்பது மணி அளவில் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் மூன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் பயனடைவார்கள் என்றும் இத்திட்டத்திற்கு தமிழக அரசு ரூபாய் முன்னூற்று அறுபது கோடி ஒதுக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் தமிழ் புதல்வன் தொடக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பங்கேற்று பேசினார். அப்போது அவர் பேசுகையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என கூறினார். உடனே இப்போது சொல்லக்கூடாது, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் அவர் துணை முதலமைச்சர் என விளக்கம் அளித்தார். இதையடுத்து உதயநிதி ஸ்டாலின் வரும் பத்தொன்பதாம் தேதி துணை முதலமைச்சராக பொறுப்பு ஏற்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அதிரடி திருப்பமாக பாஜகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகியான பிரபல வக்கீல் பால் கனகராஜிடம் போலீசார் இன்று விசாரணை நடத்தியுள்ளனர். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தும் வகையில் மத்திய அரசு மருத்துவர்களுக்கு இணையாக தமிழக அரசு மருத்துவர்களுக்கு அவர்களின் பணிக்காலத்தில் ஐந்து, ஒன்பது, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய ஆண்டுகளில் ஊதிய உயர்வு வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சவுக்கு சங்கர் மீது அடுத்தடுத்து வழக்குகள் பதியப்பட்டு கைது செய்யப்பட்டார். இதனால் அவர் மீது கடந்த மே மாதம் குண்டர் சட்டம் பாய்ந்தது. குண்டர் சட்டத்தை எதிர்த்து அவரது தாயார் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் அவர் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜெயா அமிதாப் பச்சன் என அழைத்ததால் பாராளுமன்ற மாநிலங்களவையில் அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கருக்கும் ஜெயா பச்சனுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது ஜெயா பச்சனுக்கு ஆதரவாக சோனியா காந்தி அவை வெளிநடப்பு செய்தார். டெல்லி மாநில மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் பதினேழு மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த மணிஷ் சிசோடியாவுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. வங்காளதேசத்தில் ஜனநாயகம் தழைக்கும் போது ஷேக் ஹசீனா நாடு திரும்புவார் என அவரது மகன் சஞ்சீப் வசேத் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் டொனால்டு டிரம்ப் மற்றும் அடுத்த மாதம் பத்தாம் தேதி நேரடி விவாதத்தில் பங்கேற்கின்றனர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணியில் கோல் கீப்பராக இருந்த ஜிஜேஷ் ஹாக்கியிலிருந்து ஓய்வு பெற்றார். இதனால் ஜூனியர் ஹாக்கி அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.